திருநெல்வேலி மாநகரத்தில் தமிழக முன்னாள் முதல்வரினுடைய உதவியாளராக, மெய்க்காப்பாளராக பணி செய்த அண்ணன் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி என்கிற ஒரு காவல்துறை முன்னாள் அதிகாரி சில நபர்களால் மிக மோசமாக ரமலான் நோன்பு காலத்திலே காலையிலே தொழுகையை முடித்துவிட்டு, அதிகாலை தொழுகையை முடித்துவிட்டு வருகிற தருணத்தில் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலையை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த படுகொலைக்கு காரணமான அத்தனை பேரும் சட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் தமிழக அரசிற்கு முன்வைக்கிறேன். வக்ஃபு சொத்து சம்பந்தமான பிரச்சனையில் பல்லாண்டுகளாக சிவில் வழக்காக நடந்து கொண்டிருந்த தருணத்தில் இப்பொழுது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒருவர் தௌஃபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அருணன் உள்ளிட்ட சிலரால் சில மாதங்களுக்கு முன்பு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக சொல்லி தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு காணொளி பதிவினை நமது மறைந்த ஜாகிர் ஹுசைன் பிஜிலி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதுபோல தமிழகத்துடைய முதல்வருக்கு மனு அனுப்பியிருக்கிறார். எனக்கு கொலை மிரட்டல் எடுக்கிற இருக்கிறது, இந்த வக்ஃபு சொத்து சம்பந்தமாக அதை பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற என்னை தாக்குவதற்கு, என்னை கொலை செய்வதற்கு சிலர் தயாராக இருக்கிறார்கள். எனவே தமிழக அரசு காவல்துறை விரைந்து அதனை தடுத்திட முன் வந்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இங்கு இருக்கிற திருநெல்வேலி மாநகரத்தினுடைய காவல் அதிகாரிகள், குறிப்பாக கோபாலகிருஷ்ணன் செந்தில்குமார் என்கிற காவல்துறை ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் என்பவரும், அதுபோல காவல்துறை உதவி ஆணையாளர் செந்தில் குமார் என்கிற இருவரும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக, தௌஃபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்திக்கு ஆதரவாக ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார். அதன் காரணமாக ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட புகாரை கூட ஏற்காமல், அதனை விசாரிக்காமல், அதற்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல், எந்த விதமான மேல் நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த கொலை குற்றத்திற்கு காரணமாக இந்த கோபாலகிருஷ்ணன் அவர்களும் அதுபோல செந்தில்குமாரும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறார்கள். இரண்டு மாதத்திற்கு முன்பு தன்னுடைய முகநூல் பதிவிலே ஜாகிர் ஹுசேன் அவர்கள் குறிப்பிடும் பொழுது கூட இந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளும் அருணன் என்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகியும் எனக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை தருகிறார்கள் இந்த விஷயத்தில் என்பதாக குறிப்பிட்டும் கூட காவல்துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் காரணமாக இன்றைக்கு ஒரு உயிர் பலி இன்றைக்கு நடந்திருக்கிறது. அதை சரியான காலத்தில் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த உயிர் பலியை தடுத்திருக்கலாம். இப்பொழுது தமிழக அரசினுடைய எந்திரம் இன்றைக்கு வேகமாக செயல்படுகிற இந்த நிலையை கொஞ்சம் முன்னால் எடுத்திருந்தால் இந்த உயிர் பலியை தடுத்திருக்க முடியும். எனவே இந்த படுகொலை என்பது தமிழக அரசினுடைய எந்திரம் முற்றிலுமாக தோற்று போயிருக்கிறது. காவல்துறை முற்றிலுமாக, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் சொன்னதைப் போல காவல்துறையினுடைய ஈரல் அழுகிவிட்டது என்பதை இந்த கொலை மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இயற்கை கனிம வளத்தை காப்பதற்காக போராடிய ஜெகபரி ஜெகபரலி அவர்கள் மூன்று மாத காலத்திற்கு முன்பாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற சமூக ஆர்வலர்கள், வக்ஃபு சொத்தை பாதுகாப்பவர்கள், கனிம வளத்தை பாதுகாக்க போராடுபவர்கள், அதுபோல பத்திரிகையினுடைய உரிமைகளை பாதுகாக்க போராடுபவர்கள், சிறுபான்மை மக்களுக்காக போராடுபவர்கள் என்று தமிழகம் முழுவதும் சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுகிற இந்த நிகழ்வு தமிழக அரசினுடைய எந்திரம் முற்றிலும் படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. எனவே இந்த ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய படுகொலைக்கு காரணமான தௌஃபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி வருகிறது. இதற்காக வேண்டி தமிழக சட்டமன்றத்தில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள், அதுபோல காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இதற்காக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலேயே ஒரு மக்கள் பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் குரல் எழுப்பிய இந்த கட்சிகளுக்கு சமூகத்தின் சார்பில், எஸ்டிபி கட்சியின் சார்பில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் ஒரு காவல் அதிகாரி முதல்வருக்கு மெய்காப்பாளராக இருந்தவருக்கே இதுதான் நிலை. அதை கூட சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த உடனே தான் இங்கு இருக்கிற காவல்துறை இயங்கி ஒருவரை பிடிக்கும் என்று சொன்னால் இங்க சட்டம் ஒழுங்கு கிலோ என்ன விலை என்று சொல்லுகிற நிலை இருக்கிறது. இந்த தௌஃபீக் என்கின்ற கிருஷ்ணமூர்த்தியும் அதுபோல இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் மட்டுமல்ல, குடும்பத்தினர் தெரிவிக்கிற தகவலின் அடிப்படையில் இன்னும் பலர் இதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அருணன் என்கிறவர் இதுவரை விசாரணைக்கு கூட உட்படுத்தப்படவில்லை. இந்த தௌஃபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்தியினுடைய மனைவி நூறு நுஷா விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை, அவர் கைது செய்யப்படவில்லை, அவரும் ஒரு குற்றவாளி என்று புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் யார் இதற்கு பின்னால் இருக்காங்களோ எல்லாரும் எந்த விதமான அரசியல் பின்புலம் இதற்கு பின்பாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அத்தோடு இந்த கொலை வழக்கில இதுவரை இந்த கொலையை தடு இந்த இந்த விசாரணையை முறையாக நடத்தாத இரண்டு காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்திருக்கிறாங்க. சஸ்பெண்ட் என்பது போதுமானது அல்ல. சஸ்பெண்ட் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வேற ஒரு வேலையை கொடுத்துடலாம். சஸ்பெண்ட் என்பதை விட அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். அந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளையும் இந்த கொலை வழக்கில அவர்களையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த சந்திப்பின் வாயிலாக நான் சொல்லி காட்டுகிறேன். அத்தோடு இந்த குடும்பத்தினருக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்கணும். இன்றைக்கும் அவர்கள் அச்சத்தில் தான் இருக்கிறார்கள். எனவே காவல்துறை மேலும் இந்த குடும்பத்தில் யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாதவாறு முழுமையான சட்டப்பூர்வமான பாதுகாப்பை இந்த குடும்பத்தினருக்கு வழங்க வேண்டும். இன்றைக்கு குடும்பத்தினுடைய தலைவரை, தந்தையை இழந்து நிற்கிற இந்த குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணத்தை, ஏன்னா அவர் வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காகத்தான் போராடினார், தமிழக காவல்துறை தான் அவர் இறப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்கிற வகையில் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் அவருடைய குடும்பத்தினருக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும். எந்த பிரச்சனை அதன் காரணமாக இந்த வழக்கு குற்றம் நடந்திருக்கிறதோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வக்ஃபு போர்டு, அதுபோல அது சம்பந்தப்பட்ட துறைகள் விரைந்து இயங்கி நீதியை அந்த மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். எனவே இதற்கு பின்னால் இருக்கிற எல்லோரையும் தமிழக அரசு உடனடியாக விரைந்து கைது செய்திட வேண்டும். இந்த ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய கொலை என்பது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வதைப் போல எந்த அளவிற்கு சமூக ஆர்வலர்கள் இங்கே மதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கு ஒரு கா ஒரு ஒரு உதாரணமாக இருக்கிறது. கடந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த ஐந்து ஆண்டுகளில் திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாநகரத்தில் எழுபத்தி நாலு படுகொலைகள் நடந்திருக்கிறது. புறநகர் மாவட்டத்தில் இருநூத்தி பதினோரு படுகொலைகள் நடந்திருக்கிறது. இரண்டுமாக சேர்த்து நெல்லை மாவட்டத்தில் அஞ்சு வருஷத்தில் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவும் இருந்தும் குற்றங்கள் குறையவில்லை என்று சொன்னால் குற்றங்களினால் குற்றவாளிகள் அங்கே அச்சப்படவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. எனவே குற்றவாளிகள் சட்டவிரோத நடவடிக்கைகளை அவர்கள் நிறுத்தி கொள்ளுகிற விதத்திலான சட்டபூர்வமான நடவடிக்கை. என் உடனே தமிழ்நாடு காவல்துறை என்கவுண்டர் செய்யவா, கைகால உடைக்கவா, பாத்ரூம்ல வழுக்கி விழவா என்று சொன்னால் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தும் என்கவுண்டர் நடந்தும் குற்றங்கள் குறையவில்லை என்பதை காவல்துறை தயவு கூர்ந்து பரிசீலிக்க வேண்டும். எனவே குற்றங்களை தடுக்கிற வகையில் அந்த குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்கிற எல்லா அதிகாரிகள் மீதும், எல்லா அமைச்சர்களின் மீதும், எல்லா அந்த ஆளுங்கட்சியினுடைய புள்ளிகள் யாராக இருந்தாலும் குற்றத்திற்கு துணை போகிற ஒருவரும் சட்டத்திற்கு முன் தண்டிக்கப்படவில்லை என்கிற நிலையை மாற்றி எல்லோரையும் தண்டித்தார்கள் என்கிற வகையிலான நடவடிக்கையை தமிழக அரசு விரைந்து எடுத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாக முன்வைக்கிறேன். சொல்லுகிறார்கள், அதுவே வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புகிற விதத்தில் தான் இருக்கிறது. காவல்துறை உயர்ந்து வருகிற இந்த மக்களுடைய அந்த கோபம் ஆதங்கத்தை உடனே தீர்க்கிற விதமாக நாங்கள் வந்து சுட்டு தான் பிடிச்சிருக்கிறோம் என்று சொல்லுகிறவாறு நடப்பது போல் தெரிகிறது. அதுவே ஒரு நாடகமாகத்தான் சமூக ஊடகங்களில் எல்லோரும் எழுதுகிறார்கள். எனவே காவல்துறை இந்த மாதிரியான நடவடிக்கை விட்டுட்டு வெளிப்படையான நடவடிக்கைகளுக்கு அது வந்து முன்வர வேண்டும். இது வந்து கோபம், மக்களுடைய கோபத்தை தணிக்குமா, அவர்களுடைய அந்த ஆதங்கத்தை தணிக்குமா என்கிற ரீதியிலான நடவடிக்கையை விட்டுவிட்டு உண்மையிலேயே ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அப்படி ஏற்கனவே இந்த காவல் அதிகாரிகள் செய்திருந்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு உயிர் பலி இன்றைக்கு நடந்திருக்காது. எனவே காவல்துறையினுடைய அந்த அசால்ட் தனம், அவர்களுடைய மெத்தன போக்கு, அக்கறையின்மை தான் இன்றைக்கு குற்றங்கள் அதிகரிக்கிற மாவட்டங்களில் ஒன்றாக திருநெல்வேலி மாவட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக முதல்வர் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு, ஏன்னா இதில் பின்னால் நிறைய புள்ளிகள் வருகிறார்கள், திமுகவினுடைய புள்ளிகள் வருகிறார்கள், அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தினர் சொல்வதை பார்த்தால் இன்னும் நிறைய பேர் அதற்கு பின்னால் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்த்தால் இந்த வழக்கை இந்த மாவட்ட காவல்துறையை விசாரித்தால் நீதி கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. எனவே இதனை சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவின் மூலமாக இந்த வழக்கை விரைந்து விசாரித்து ஒரு காலக்கெடுவோடு எவ்வாறு ம மகளிர் மீது, பெண்களின் மீது நடத்தப்படுகிற பாலியல் வன்கொடுமைகளுக்கு தமிழகத்துடைய முதல்வர் குறிப்பிட்ட நாளிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறாரோ, அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளை வைத்து இரண்டு மாதங்களிலே மூன்று மாதங்களிலே விரைந்து விசாரித்து அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும். திருநெல்வேலி மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயும் உளவுத்துறை என்பது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இந்த வழக்கை பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சுத்தமாக உளவுத்துறை என்பது இருக்கிறதா என்பது தெரியல. உளவுத்துறை என்பது ஒரு ஒரு சார்பு உளவுத்துறையாக, காவல்துறை என்பது பாதிக்கப்பட்டவனுக்கு எதிராக பாதிப்பை ஏற்படுத்தியவனுக்கு சாதகமாக நிற்கிற நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். எனவே இதிலிருந்தெல்லாம் காவல்துறையினுடைய ஈரம் ஈரல் கெட்டு போய்விட்டது என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை சொல்லி பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் அது வந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழக முதல்வர் உணர்வுபூர்வமாக இதனை புரிந்து கொண்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இனி ஒருவர் இது போன்ற பலியாக்கப்பட்டார் என்கிற ஒரு செய்தி வராத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. எஸ்டிபிஐ கட்சி இந்த குடும்பத்தினர் எடுக்கிற எல்லா விதமான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கும் என்றென்றும் துணை நிற்கும். இந்த பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்கு நாம் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதையும் இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். நம்ம தட்டுக்கடை மாதிரி ஆகிப்போச்சு. அவங்களுக்கு இங்கே ஏதாவது வேலை, எங்கேயாவது வேலை இல்லைன்னா நேரம் அங்கே வந்துடுறாங்க. அவங்களும் தேடி தேடி பார்க்கிறார்கள், எதுவும் கிடைக்கல. அதாவது அதனுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், எப்படியாவது எதிர்குரல்களை நசுக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படியெல்லாம் எதிர்குரலை நசுக்க முடியும்னா நிச்சயமாக நசுக்க முடியாது. வக்ஃபுக்கான போராட்டத்தை வீரியப்படுத்தியது தான் இன்றைக்கு எஸ்டிபியின் மீது அவர்கள் குறிவைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு பொழுதும் வக்ஃபு சட்டம் மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்களை பாதிக்கிற எந்த சட்டங்களையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதற்காக மக்களை திரட்டி அறவழியிலே தொடர்ந்து போராடும். அதை எங்களுக்கு இந்த இடி போன்ற நடவடிக்கையில் எங்களுடைய நடவடிக்கையை ஒருபொழுதும் முடக்க முடியாது. நாங்கள் இதை சட்ட ரீதியிலாக நாங்கள் எதிர்கொள்வோம்.